அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பல வருட ஹாஜத்தையும் பல வருடங்களாக இது நமக்கு நடக்காதா அப்படின்னு நம்ம காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த தேவையையும் நமக்கு உடனடியாக கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்கி தந்துடுவான். இன்னும் இந்த ஒரு திக்கரை பற்றி நீங்கள் கேட்கறதுக்கே பாக்கியம் செஞ்சுருக்கணும். அந்த அளவு மகத்துவமான ஒரு திக்கராக இருக்குது. நேற்று இந்த திக்கரை நம்பிக்கையோட நீயத்து வச்சு நான் ஓதி முடித்தேன். சுபஹானல்லாஹ், ரெண்டு வருஷமாக எனக்கு இது நடந்துராதா, எனக்கு இது நடந்து முடிஞ்சிராதா அப்படிங்கிற ஒரு பெரிய ஹாஜத் எனக்கு நேற்று அல்லாஹ் தாலா எனக்கு நடத்தி கொடுத்தான். சுபஹானல்லாஹ், நீங்களும் ஓதி பாருங்க. நீங்கள் ஒரு தடவை ஓதிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப ஓத தூண்டும். அந்த அளவுக்கு இது ஒரு மந்திரமாக இருக்குது. இதை ஓதணும் அப்படின்னா நமக்கு நிறைய கிடைக்குது அப்படின்னா நம்ம திரும்பவும் ஓதுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் திரும்ப திரும்ப ஓத தூண்டக்கூடிய மந்திரம் இதுக்குள்ளே இருக்குது. எனவே இதை ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. இப்போது இந்த திக்ரு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது நம்ம ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பலன் இல்லை, பல விதமான பலன்கள் கிடைக்கணும் இல்லையா? இப்போ நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், அதற்கு கூலி ஆயிரம் ரூபாய் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போது அதற்கு மேலும் ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் நமக்கு சேர்த்து கிடைத்தால் நமக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அப்படிதான் ஒரு அமலை நம்ம தேர்ந்தெடுக்கணும், ஒரு அமலை நம்ம செய்யணும். அதற்கு நமக்கு இந்த உலகத்திலையும் நிறைய தேவைகள் நமக்கு கபூலாகணும், மறுமையிலும் அதனுடைய பலன்கள் அதிகமாக நமக்கு கிடைக்கணும். அப்படிப்பட்ட அமல்களை தான் நம்ம தேடி பிடிக்கணும். அப்படிதான் ரசூல்லா ஒரு வயதான ஒரு முதியவருக்கு கற்றுக் கொடுத்தது. அவர் எதை கேட்குறாங்க அப்படின்னு பாருங்க. கட்டாயம் நம் அனைவரும் கேட்கறத தான் அந்த முதியவரும் கேட்குறாங்க. அதாவது ஒரு நாள் அந்த சஹாபியவங்க, அந்த வயது முதிர்ந்த சஹாபியவங்க ரசூல்லாவினுடைய சமூகத்திற்கு வர்றாங்க. ரசூல்லாவை பார்த்து, யா ரசூலல்லா, நான் எலும்புகள்லாம் பலவீனம் அடைந்தவனாக இருக்கிறேன், எனக்கு இந்த வயசுல நிறைய நோய்கள் வருது, எனக்கு நான் உணவு உண்பதற்காகவும் இன்னும் என்னுடைய குடும்பத்தாரை கவனித்து கொள்வதற்கும் எனக்கு பணமும் தேவையாக இருக்கு, இன்னும் எனக்கு எதிர்பாராத ஒரு விஷயத்துல அல்லாஹ்வினுடைய உதவியும் தேவையாக இருக்கு, இதற்கு ஏதாவது சில வார்த்தைகள் எனக்கு கற்றுக் கொடுக்க முடியுமா? அதாவது என்னால் செய்ய முடியக்கூடிய ஒரு அமலாக எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுப்ஹானல்லாஹ், இவங்க கேட்குறதுக்குள்ளே நம்ம எல்லாருடைய ஆசையுமே வந்துருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த முதியவர் கேட்டதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் இப்போது எந்த வழியாக வந்தீங்களோ, அதாவது எத்தனை மரங்கள் இருந்துச்சோ, எத்தனை கல் இருந்துச்சோ, எத்தனை மலைகளை கடந்து வந்தீங்களோ, அந்த அத்தனையுமே உங்களுக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்யட்டும். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கீங்க. அது எல்லாமே உங்களுடைய பாவ மன்னிப்பிற்காக துஆ செய்து, உங்களுக்காகவும் அல்லாஹ்விடத்துல துஆ செய்து, இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லா இந்த ரெண்டு திக்கரை சொல்லி கொடுத்துருக்காங்க. பிறகு சொன்னாங்களாம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் உங்களுடைய காலடியில் அல்லாஹ் தஆலா கொண்டு வந்துடுவான். இந்த உலகத்தில் நீங்கள் எதை விரும்பினாலும் அது உங்ககிட்ட வந்து சேரும். அல்லாஹ்வினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைச்சு போயிடும். உங்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் இருக்காது. நீங்கள் ராகத்தான் நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு திக்கரை சொல்லி கொடுத்தாங்களாம். அதில் முதல் திக்ரு என்ன அப்படின்னு பார்த்தா, சுபஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி. இதை நீங்கள் ஃபஜருக்கு மூன்று முறை ஓதிட்டு அதற்கு பிறகு இந்த துவாவை ஓதுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மிம்மா இந்தக வாஃபில் அலைய மின் ஃபதுலிக வன்ஷுர் அலைய மிர் ரஹ்மதிக வான்சில் அலைய மின் பரக்காத்திக. இதனுடைய பொருளை கவனிங்க. அல்லாஹ்வே, உன்னிடம் உள்ளதிலிருந்து உன்னிடமே கேட்கிறேன், உனது கருணையை என் மீது பொழியச் செய், என் மீது உனது அருட்கொடையை பரப்பிவிடு, என் மீது உனது பரக்கத்துக்களை இறக்கி வை. சுபஹானல்லாஹ், நம்ம எல்லோரும் தேடி திரியக்கூடிய அத்தனை மொத்த விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு திக்ரு அப்படின்னா அது இதுதான் நான் சொல்வேன். ஏன்னா அல்லாஹ்வை எப்படி அழைத்தால் கிடைக்குமோ அப்படிப்பட்ட வார்த்தை இதில் இருக்கு. அல்லாஹ்வே உங்கள்கிட்ட இருக்கிறதுல நான் கேட்குறேன் அப்படின்னா அல்லாஹ்கிட்ட என்ன இல்லை, எல்லாமே இருக்குது. அப்போது அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்குறோம். இன்னும் உன்னுடைய கருணையை என் மீது பொழியச் செய் அப்படின்னு கேட்குறோம். அல்லாஹினுடைய கருணை எப்படிப்பட்டது? மகத்தானது. அல்லாஹ் தாலாவினுடைய கருணை யாரால எண்ணி பார்க்க முடியும்? கடல்ல ஒரு ஊசி முனைய நனைத்து கொண்டு எடுத்தால் அதில் எவ்வளவு நீர் இருக்குமோ அவ்வளவு கருணை தான் அல்லாஹ் தாலா இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்குமே காட்டினான். அனைத்தையுமே அல்லாஹ் தாலா மறுமைக்காக ஒத்தி வச்சிருக்கிறான். அப்படின்னா அல்லாஹ் தாலா எவ்வளவு கருணையாளனா இருக்கணும் அப்படின்னு பாருங்க. அப்படிப்பட்ட அந்த கருணையை என் மேல பொழி ரஹ்மானேன்னு கேட்குறோம். இன்னும் உன்னுடைய அருட்கொடையை என் மீது பரப்பிவிடு. அல்லாஹினுடைய அருட்கொடை எப்படிப்பட்டது? மிகச்சிறந்தது. நம்ம எண்ணி பார்க்க முடியுமா? அப்படிப்பட்ட அருட்கொடை என் மீது பரப்பிவிடுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த அருட்கொடையில் என்ன இல்லாமல் போகும்? நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் இல்லாமல் போயிடுமா? நம்முடைய நோய்கள், நம்முடைய பிரச்சனைகள் நீங்காமல் போயிடுமா? இன்னும் நமக்கு எது தேவையோ அது கிடைக்காமல் போயிடுமா? அல்லாஹ்வினுடைய அருட்கொடையில் எல்லாமே இருக்குது. அதை எனக்கு கொடை அல்லாஹ்னு கேட்குறோம். அப்போ கட்டாயம் இந்த உலகத்தில் நம்ம சந்தோஷமான ஒரு நபராக தான் இருக்க முடியும். மேலும் கேட்குறோம், என் மீது உனது பரக்கத்துக்களை இறக்கி வை. பரக்கத்து அப்படின்னா பணத்தில் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்து நமக்கு தேவை. நமக்கு சந்தோஷத்தில் பரக்கத் வேண்டாமா?
நம்முடைய ஆரோக்கியத்தில் பரக்கத் வேண்டாமா? நம்முடைய உறவுகளில் பரக்கத் வேண்டாமா? பணத்தில் மட்டும்தான் வேணுமா? அப்படிலாம் இல்லைல்ல, எல்லாத்துலேயுமே அல்லாஹ்வினுடைய பரக்கத் நமக்கு தேவையாக தான் இருக்குது. இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடி பொழுதையும் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய ஆசையுமே. அப்படிப்பட்ட மனதிற்கு பிடித்த அத்தனை விஷயங்களிலும் சந்தோஷம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? நமக்கு என்ன தேவையாக இருக்குது? கட்டாயம் அல்லாஹினுடைய பரக்கத்து தான் தேவையாக இருக்குது. அப்படிப்பட்ட பரக்கத்துக்களை எங்களுக்கு இறக்கி வைன்னு சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தையாக இருக்குது. இதற்கு மேலும் நமக்கு ஏதேனும் வார்த்தைகள் தேவைப்படுமா? இந்த வார்த்தையில் சுருக்கமாக எல்லாமே இருக்குது. சுபஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, பரக்கத்தில் நம்ம எல்லோருமே அதிகமாக ஆசைப்படக்கூடியது செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தையும் அல்லாஹ் தஆலா அதிகமாக பொழிய செய்வான். கண்டிப்பாக இந்த ஒரு திக்ரை நீங்கள் எழுபது முறை ஓதிடணும். நம்ம இன்றைக்கி ரெண்டு திக்ரு பார்த்துருக்கோம். முதல் திக்ரை மூன்று முறை, ரெண்டாவது திக்ரை எழுபது முறை. இந்த பெரிய திக்ரு தான் நீங்கள் எழுபது முறை ஓதணும். ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரு நீயத்துக்காக மட்டும் நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா ஒரு வயதான முதியவருக்கு அவருக்கு எதுவுமே முடியாது இல்லையா? நமக்காவது நம்பிக்கை இருக்கும். ஆனால் வயது முதிர்ந்தவங்க அந்த நம்பிக்கையுமே இழந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடம்புக்கு முடியாது, மனசுக்கு முடியாது, அவங்களே பிறரை சார்ந்து தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு ஆறுதலாக நபி அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? இது கட்டாயம் ஒரு பூஸ்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடியது. எனவே ரொம்ப நம்பிக்கையோடு இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அப்படியே துஆ செய்யும்போது எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க. எல்லா நியாமத்துக்களையும் எல்லா மக்களுக்கும் கொடிய அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கோங்க. அந்த துஆவில் கண்டிப்பாக ஸ்பெஷலாக என்னையும் சேர்த்துக்கோங்க. அதை மட்டும் நான் உங்ககிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்கள் எல்லோருடைய துஆவும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. நானும் உங்கள் எல்லாருக்காகவுமே துஆ செய்கிறேன். நீங்கள் கவலையப்படாதீங்க. அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய கஷ்டத்தையும் பிரச்சனையும் லேசாக்கிடுவான். உங்களுக்கு தேவையானதை உங்களுடைய ஆசைகள் அல்லாஹ் தஆலா விரைவாக கபூலாக்கி தருவான். அது மட்டுமல்ல, இம்மை மறுமையில் இன்பமான சொர்க்க வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. இதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.